Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு நல்ல புதிய விஷயத்தை வந்து நம்ம பேச போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பேசுகிறது என்னென்னா, இப்போது நம்ம வார் நடந்துன்னு இருக்குது இல்லைங்களா? பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் வார் நடக்கிற நடந்து நிற் நடக்க போகிறதுனால இப்போ வந்து அவங்க எல்லாருமே லீவுக்கு வந்திருக்காங்க இல்லைங்களா? மிலிட்ரிக்காரங்க எல்லா எல்லாருமே வந்து லீவ்லேயும் இதுலேயும் வந்திருப்பாங்க. அவங்க வந்துட்டு திரும்ப வந்த எல்லாரையுமே ரிட்டர்ன் கூப்பிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ட்ரெயின் புக்கு புக் பண்ணாமல் அவங்க அவசர அவசரமாக கிளம்புறதுனால மக்களே, தாய்மார்களே, அண்ணன்மார்களே, தந்தைமார்களே, எல்லாருக்குமே சொல்கிறேன் நான், அவங்களுக்கு வந்து புக் பண்ணாமல் ட்ரெயின் போகிறதுனா ட்ரெயினை ஏறி போகிறதுனால அவங்க வந்து கக்குசுலேயும் அப்படியே வெளியில் நின்றுணும், படிக்கட்டில் தொங்கிக்கணும் போகிறாங்க. இது வந்து நம்மளுக்கே இது வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? அவங்க நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரி அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் நீங்கள் யாரை யார் அந்த மாதிரி இருந்தாலும் கூப்பிட்டு உங்கள் இடத்துல அவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து அவங்கள அனுப்பணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை. தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து இடம் இல்லாமல் அவங்க நின்றுக்கணும், அவங்க கீழே உட்காந்துக்கணும், அவங்க வந்து கக்கூசில் உட்காந்துக்கணும், போகிற மாதிரி நிலமை இல்லாமல், புக் பண்ணாமல் போகிறதுனால அந்த மாதிரி நிலமை இல்லாமல் மக்களே நீங்கள் வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்கள வந்து உட்காந்து போகிறதுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும். யார் ட்ரெயினில் போகிறீங்களோ சரி, ஏசி கம்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, புக் பண்ணிவிட்டு நீங்கள் டிக்கெட் முன்னாடியே போட்டு நீங்கள் புக் பண்ணின்னு போயின்னு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த இடத்த அவங்களுக்கு விட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து அவங்களுக்கு மரியாதையும் கொடுங்க. அதுதாங்க நல்லது. ஏன்னா நான் அவங்க வந்து நம்ம நாட்டை காக்கிறதுக்காக லீவை கூட த அவங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அப்பா எல்லாருமே விட்டுட்டு மறுபடியும் போகிறாங்க. மறுபடியும் அந்த வாரில் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வருவோம் அந்த அந்த ஒரு இதுவெல்லாம் இல்லாமல் ஒரு பயத்தோடு போகிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உதவி செய்யணும். கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள உட்கார வச்சு அவங்கள நல்ல மரியாதை கொடுத்து அனுப்பணும் அப்படின்றது என்னோட ஆசை, என்னோட கோரிக்கையும் கூட. இப்போ நம்மள வந்து அவங்க வந்து ரொம்ப நம்ம அதாவது வெள்ளைக்கொடி காட்டுறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து மறுபடியும் வந்து நாங்கள் வந்து பழி தீர்க்காமல் விட மாட்டோம் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது இல்லைங்களா? அதனால் தயவு செஞ்சு இவங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் பண்ணி கொடுங்க. இடம் கொடுத்து நல்லா உட்கார வச்சு அவங்கள அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து அனுப்புங்க. அவங்க ஜெயிச்சுட்டு வருவாங்க கன்ஃபார்மாக. வந்து நம்ம ஆர்மி வந்து கண்டிப்பாக நம்ம தேசம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதர்மம் வந்து எப்போவுமே வந்து நிலை நிற்காது. நன்றி. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.